தை அமாவாசையை முன்னிட்டு கடற்கரை மற்றும் நதிக்கரைகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் தை அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இதனையடுத்து நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து ராமநாத சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் உள்ள 21 புண்ணிய தீர்த்தங்களில் புனித நீராடிய பின்னர் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டது. இதனையடுத்து கடற்கரையில் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து எள் தண்ணீர் விட்டு தர்ப்பணம் கொடுத்து கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு நடத்தினர். இந்நிலையில் தாமிரபரணி நதியை பாதுகாக்கும் நோக்கில் தர்ப்பணம் செய்பவர்கள் கொண்டு வரும் பிளாஸ்டிக் கவர்களை தன்னார்வலர்கள் பெற்றுக்கொண்டு பேப்பர் கவர்களை அளித்தனர். தஞ்சை மாவட்டம் காவிரிக்கரை புஷ்ப மண்டப படித்துறையில் தை அமாவாசையை முன்னிட்டு பெண்கள் உட்பட ஏராளமானோர் புனித நீராடி தங்கள் முன்னோர்களை நினைத்து அரிசி, காய்கறிகள் உள்ளிட்டவற்றை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கி திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் ஏராளமான பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கடலில் நீராடி வழிபாடு செய்தனர்.
பலன் உண்டோ அந்த பலனை இன்று.